இப்போ வந்து மீன் மஞ்சூரியன் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மீனை வந்து பொடி இந்த பீஸில் கட் பண்ணி இதில் வந்து உப்பு மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. இது கூட வந்து இப்போ காஞ்ச மிளகாத்தூள் போட்டுடலாம். இதில் வந்து மஞ்சள் பொடி உப்பு போட்டிருக்கேன். காஞ்ச மிளகாத்தூள் கரம் மசாலா கொஞ்சோண்டு போட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு ஸ்பூனு, அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூனு, மைதா ஒன்றரை ஸ்பூன் போட்டு இது கூட நல்லா பெசரி ஊற வச்சிடலாம். இதை அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். இதில் இஞ்சி பூண்டு மட்டும் நான் போடலை, நான் வந்து தாளிக்கும் போது போட்டுக்கலான்னு இருக்கிறேன். அதனால் வெறும் பவுட்ரு, குழம்பு, காஞ்ச மிளகாத்தூள் இதை மட்டும் போட்டு பெசரி வச்சுருக்கேன். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். மீன் மஞ்சூரியனுக்கு இப்போ வந்து ரெடி பண்ணிடலாம். வாணல் போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் அது கொஞ்சம் பாசில் வச்சிடலாம். வச்சுட்டு இதை பொரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன வேணுன்றதை பார்க்க. அதுக்கு வந்து இந்தாண்ட வந்து ஒரு துண்டு பூண்டு, இஞ் ஒரு முழு பூண்டு சின்னதாக, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒன்றரை வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒரு வெங்காயம் வந்து அதில் இருக்கிற வெங்காயத்தை கட் பண்ணி கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இப்போ தாளிக்க வேண்டியது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மீனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். மீனை அதில் போட்டுடலாம். வாணல் வச்சாச்சு. இப்போ அதில் எண்ணெய் போட்டுக்கலாம். மீன் பொரிச்சு எடுத்தோம்ல, அந்த எண்ணெயை நான் ஊற்றிருக்கேன். அதில் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இது அப்படியே நல்லா வதங்கட்டும். இது வதங்கினோடனே இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது இதில் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட காரத்துக்கு கொஞ்சோண்டு காஞ்ச மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட போட்டுடலாம். நல்லா வதக்கிட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே சாஸ் போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸும் கொஞ்சோண்டு சோயா சாஸும் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு சோயா சாஸும் கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸ் போட்டு கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் சுகரு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு நல்லா கிளறிக்கலாம்.
நல்லா கிளறிட்டு கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட ஊற்றிடலாம். இதில் நான் ஃபுட் கலர்லாம் எதுவும் போடலை. ஃபுட் கலர் போட்டோம்னா நம்ம ரெட்டிஷாக வந்து வரும். நான் வந்து நேச்சுரலாக தான் பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபுட் கலர் இல்லாமல் கலர் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இது நல்லா அப்படியே கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச மீனை வந்து அது கூட போட்டுடலாம். நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இப்போ அந்த அந்த ஃப்ரை பண்ண மீனை வந்து இது கூட போட்டுடலாம். நல்லா சூப்பராக வந்து ஃபிஷ் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. மீன் மஞ்சூரியன் சிம்மில் வச்சு கொஞ்சம் கிளறி கொடுத்து வெங்காயத்தாள் போடலாம். அதில் நான் அதெல்லாம் போடலை, கொத்தமல்லி போட்டு இறக்க போகிறேன். இல்லை எப்படியே கூட சர்வ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். Chicken Manchurian ready. வாங்க சாப்பிட்லாம். Thank you.